அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்துருக்கும். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் உள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் பெதப்பம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் வரும். ஊரை ஒட்டி வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு நான் ஸ்டார்டிங்கில் வந்து வீடியோவில் காமிச்சிருப்பேன், பார்த்துக்குங்க. ஊர் முதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கம், ஜஸ்ட் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர மாதிரி தான் இருக்கும். இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்கும். உங்களுக்கு முதல் நல்லா காமிச்சிக்கிற பார்த்துக்குங்க. இந்த லேண்டை சுற்றி நான்கு பக்கமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங்கு, பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தோப்பு வந்து அருமையாக இருக்குது. நம்ம ஃபார்ம் லேண்டு மாதிரி க்ரியேட் பண்ணுறதுக்கு இந்த இடம் வந்து அருமையாக செட் ஆகும். இந்த லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது தென்னை மரங்கள் வந்து பழம் தரக்கூடிய நாட்டு தென்னை மரங்கள் இந்த லேண்டுக்குள்ளே வந்துருக்கு. நம்மளுக்கு இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ப்ளஸ்ஸுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்து இந்த ஒன்று தொண்ணூறுக்கு வந்து நமக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நம்மளுக்கு எல்லா வகையிலுமே இந்த லேண்டு வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து அறுபது லட்சம் ரூபா சொல்கிறாருங்க. அறுபது லட்சம் அப்படிங்கிறது ஓனர் சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து சைட்டு பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த சைட் காமிக்கிறேன். நம்மளுக்கு பிடிச்சிருந்தது உடனடி கிரைம்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஒரு fifty seven fifty five six ரேஞ்சுக்கு வந்து நம்ம வந்து பண்ணித்தரலாம். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டி இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டை ஒட்டியும் இருக்குங்க. அது போக முப்பது தென்னை மரங்கள், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி சர்வீஸ். ஸோ எல்லா வசதியோடு அந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்கு. ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கு. வாஸ்துப்படி பார்க்குறவங்களுக்கு தென்வளர் ரோட்டில் கிழக்கு முகமாக வந்து இந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன இடம் வந்து அருமையான இடம். சாயில்னு பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் சாயில் தான். நம்மளுக்கு தென்னை மரமும் இருக்கனால நம்மளுக்கு எல்லா வகையிலுமே இந்த லேண்டு வந்து யூஸ் ஆகும். ஸோ ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் பாட்டுங்களுக்கு இந்த பூமி செட் ஆகும். நேரில் வாங்க, ஃபீல்டு ஃபீல்டு.